முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன? ஆருத்ரா தரிசனம் 2025 நாள், நல்ல நேரம் விவரம் இதோ. தில்லை நடராஜர் அம்பலத்தில் திருவாதிரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் மிக முக்கிய இந்து பண்டிகைகளில் ஒன்றாக கவனிக்கப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பௌர்ணமி நாளில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் திருவாதிரை திருவிழா சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கிய பண்டிகைகள் ஒன்றாக கருதப்படுகிறது. வட மாநிலங்களில் திருவாதிரை விரதம் ஆருத்ரா தரிசனமாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. தென் மாநிலங்களில் சிவனின் அவதாரமான நடராஜரை சிறப்பிக்கும் பொருட்டு கொண்டாடப்படும் ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை திருவிழாவாக தமிழகம் மட்டுமல்லாது தமிழர்கள் வாழும் பிற நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. சிவன் கோவில்களிலும் உற்சாகத்துடன் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். விஷ்ணுவின் யோசனையால் உதித்த நடராஜர். புராணத்தின்படி மகாவிஷ்ணு ஆழ்ந்த யோசனையில் இருந்தாராம். அப்போது ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவிடம் கேட்டபோது சிவனின் நடனத்தை நினைவு கூறுவதாக கூறுகிறார். இதனால் சிவனின் நடனத்தை பார்த்ததாக வேண்டும் என நினைத்த ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவிடம் அதனை நிறைவேற்றவும் யோசனை கேட்கிறார். விஷ்ணுவோ சிதம்பரத்தில் கடுமையான தவம் செய்யுமாறு வலியுறுத்த சிவபெருமானை நோக்கி ஆதிசேஷனும் வழிபடுகிறார். அங்கு சிவபெருமான் பக்தர் முனிவர் ஒருவர் வசித்த வந்த நிலையில் அவரும் சிவன் நடனத்தை காண ஆவலுடன் தவம் மேற்கொள்கிறார். இப்படியாக சிவ பக்தனின் வேண்டுதலை ஏற்று மனமுருகி திருவாதிரை நாளில் நடனம் ஆடியது நடராஜராக அவரை வணங்க காரணம் ஆயிற்று. திருவாதிரைக்களி உருவான வரலாறு தெரியுமா? 2025 திருவாதிரை நல்ல நேரம் நாள் விவரம். ஆருத்ரா தரிசனம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்திற்கான நேரமாக ஜனவரி 12 காலை 11:24 முதல் ஜனவரி 13ஆம் காலை 10:38 வரை கணிக்கப்பட்டு உள்ளது. திருவாதிரை நாளில் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து சிவ ஆலயங்களில் குவிந்து நடராஜரின் ஆருத்ரா தரிசனத்தை கண்டு மகிழ்வார்கள். அன்றைய நாளில் சிதம்பரத்தில் நடராஜர் தேர் ஊர்வலம் திருவாதிரை விரதமும் முக்கியத்துவமும் அடையும். அன்று களி பக்தர்களுக்கு வழங்கப்படும். திருவாதிரை விரதம் பாதகர் முனிஷாக்கர் கார்கோடகன் என்ற நாகம் நடராஜரின் அருளை பெற்றதாகவும் புராணங்கள் உண்டு. இதுதான் திருவாதிரைக்களியை விரதத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.